என்ன ஒரு கடினமாக அந்த பாலையை தன் அனுபவத்தால் அந்தரத்தான் அவர்கள் கல்லை பாலை சீவி அதை அமிர்தத்தை எடுத்து கொடுக்கிறார்கள். இதிகாச இதிகாசத்தில் சொல்வார்கள், சீதை கல்யாணம் செய்யும்போது ராமன் மிதிலை நகரமே அமிர்தத்தில் இருந்தது என்று அந்த சோமபானத்தில். அந்த சோமபானம் என்பதுதான் உண்மையானது உடல் ஆரோக்கியத்தில். ஆனால் அளவுக்கு மிஞ்சினாலும் அமிர்தம் விஷம் என்று சொல்வார்கள். அளவுக்கு மிஞ்சாமல் அமிர்தமாக, அளவுக்கு மீறாமல் நிதானமாக நாம் அருந்தினால் உண்மையில் பனங்கல்லும் சரி தென்னங்கல்லும் சரி சுவைதான்.